அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமா முனிவர் அருளிய ஜனனசாகரம் என்கிற நூலிலிருந்து பாடல்களை பார்த்திருந்தோம். கடந்த சில காலங்களாக பதிவுகள் தொடர்ச்சியாக செய்ய இயலாத நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தேன். எனவே இனிவரும் காலங்களில் பதிவை தொடர்ச்சியாக பார்த்தறியலாம். கடந்த பதிவிலே எம்பெருமான் ஈசனின் ஆணைப்படி காலாங்கிநாதர் பெருமான் போகமா முனிவரோடு வெள்ளிமலைக்கு வந்ததாக போகர் சொல்லியிருந்தார். அதன் தொடர்ச்சியான பாடல்களை இன்றைக்கு பார்த்தறியலாம். செல்லென்ற உத்தாரம் யானும் கேட்டு சிவவேடம் ஆனதெல்லாம் தரித்து கொண்டு வல்லென்ற கமண்டலமும் தெண்டும் கொண்டு வடமேலாய் சென்றிட்டேன் மலையை பார்த்து நல்லென்ற புவனகிரி பட்டணமே சேர்ந்து நலமான பிள்ளை ஒன்றை தேடி பார்த்து வெள்ளென்ற பிள்ளை ஒன்றும் காணாமல் தான் விதமான குரு அருளை நினைத்திட்டேனே என்கிறார் போகர். தகுந்த ஒரு சீடனை தேர்ந்தெடுத்து கொண்டு நீ வெள்ளிமலைக்கு செல் என்று எம்பெருமான் ஈசன் காலாங்கிநாதரை அனுப்பி வைக்கிறார். அப்படி தேர்ந்தெடுத்து கொண்ட சீடனாகிய போகரோடு வந்த காலாங்கிநாதர் பெருமான் சிறிது காலம் யோக நித்திரையில் ஆழ்ந்திருந்து தான் தவத்தின் காரணமாக அறிந்து கொண்டதையெல்லாம் போகருக்கு உபதேசம் செய்து கொடுத்து, போகமா முனிவா, நீ சென்று இந்த வெள்ளிமலையினுடைய வடபாகத்தில் தங்கி தவமேற்றுவாயாக என்று அறிவுறுத்தி போகரை அனுப்பி வைக்கிறார். காலாங்கிநாதருடைய உத்தரவின்படி சென்ற போகமா முனிவர், இப்படி நாம் சென்று தவமேற்ற வேண்டுமென்றால் தனக்கு உதவிக்கு ஒரு சீடன் வேண்டும் என்பதை நினைக்கிறார். உடனடியாக சீன தேசத்தில் இருந்து புறப்பட்டு வெள்ளிமலை என்று சொல்லக்கூடிய அந்த மலையினுடைய வடபாகத்தில் சென்று பார்க்கும்போது புவனகிரி என்று அழைக்கக்கூடிய ஒரு பட்டணத்தை காண்கிறார். அந்த பட்டணத்திற்கு சென்று அந்த பட்டணத்தில் தனக்கு ஏற்ற ஒரு தகுதி உள்ள சீடனை தேடி பார்க்க ஆயுத்தமாகிறார். இப்படியாக அந்த புவனகிரி என்று அழைக்கக்கூடிய பட்டணத்திற்கு போகர் சென்றபோது எப்படிப்பட்ட வேஷத்தில் அவர் சென்றார் என்பதை இங்கு கூறுகிறார். சொல்லென்ற உத்தாரம் யானும் கேட்டு சிவவேடம் ஆனதெல்லாம் தரித்து கொண்டு வல்லென்ற கமண்டலமும் தெண்டும் கொண்டு வடமேலாய் சென்றிட்டேன் மலையை பார்த்து. சிவவேடம் என்று சொல்லக்கூடிய ருத்ராட்சம், ஜடைமுடி, யோகதண்டம், கமண்டலம், பாதக்குருடு ஆகியவற்றை அணிந்து கொண்டு சிவ அடியார்களைப் போலவே அலங்கார பூஜிதனாக புவனகிரியில் நுழைகிறார்.
இப்படியாக சென்ற போகர் அங்கும் இங்குமாக அலைந்து திரிந்தும் எங்கு தேடியும் தனக்கு ஏற்ற ஒரு சரியான சீடன் கிடைக்கவில்லையே என்று மிகவும் களிப்புற்று வேதனையில் தன்னுடைய குருநாதராகிய காலாங்கிநாதரை மானசீகமாக பிரார்த்தனை செய்கிறார். எங்கு தேடியும் சீடன் அமையவில்லையே என்று குரு இடத்தில் தனக்கு ஒரு சீடனை அருளும்படியாக வேண்டி கேட்டுக்கொள்வதாகவே இந்த பாடல் அமைந்துள்ளது. நினைத்திட்டேன் மூலகுரு நாதன் பார்த்து நிசமான பிள்ளை இருப்பிடமே சொன்னார். அறிந்திட்டேன் அதுவிருக்கும் இடமே சென்றே 5-6 பிள்ளை ஒரு வீட்டிற்கண்டேன். கணிந்திட்டேன் பிள்ளைகளில் ஒன்றை பார்த்து காடு மட்டும் அழைத்துப் போய் வருவேன் என்றேன். பிறந்திட்ட பிச்சையவன் தாயும் கேட்டு பொல்லாத சந்நியாசி போ என்றாளே. போகர் இப்படியாக மானசீகமாக பிரார்த்தனையை முன்வைத்த போது தன்னுடைய குருநாதராகிய காலாங்கிநாதரும் தன்னுடைய பாட்டனாராகிய திருமூலர் பெருமானும் அருள் புரிந்ததின் விளைவாக ஒரு குறிப்பிட்ட இடத்தை உணர்த்தி அந்த இடத்தில் பிள்ளைகள் வசிக்கின்றனர், எனவே அங்கு சென்று பார்க்கும்படியாக போகருக்கு அறிவுறுத்தப்படுகிறது. உடனடியாக அந்த இடத்தில் வசிக்கக்கூடிய பிள்ளைகளில் ஒன்றை தேர்ந்தெடுத்து கொண்டு தன்னுடன் அழைத்துச் செல்வதற்காக போகரும் அந்த குடிலின் முன்பே சென்று அமர்கிறார். அந்த குடிலில் வசிக்கக்கூடிய ஒரு அம்மையாருக்கு 5-6 பிள்ளைகள் இருப்பதை பார்க்கிறார். இத்தனை பிள்ளைகளை பெற்றிருக்கக்கூடிய அந்த தாயிடத்திலிருந்து ஒரு பிள்ளையை தானம் கேட்டு பெற்றுவிடலாம் என்று எண்ணிய போகமாமுனிவர் அந்த தாயிடத்தில் சென்று, தாயே, நான் ஒரு சந்நியாசி, தானம் கேட்டு வந்திருக்கிறேன். ஒரு பிள்ளையை தானம் கொடுங்கள். நான் அவனை மலைக்காடுகளுக்கு அழைத்து செல்லவிருக்கிறேன். அந்த பிள்ளைக்கு ஞானத்தை சொல்லிக் கொடுக்கிறேன். அவனை நல்ல நிலையை நோக்கி அழைத்து செல்கிறேன் என்றெல்லாம் இதமான வார்த்தைகளை கூறி அந்த தாயிடத்தில் பிள்ளையை தானம் கேட்டபோது பிள்ளைகளை என்ற தாயானவள், யாரப்பா நீ? நீ ஒரு பொல்லாத சந்நியாசி. என் பிள்ளைகளை என்னிடமிருந்து திருடிச் செல்லவா பார்க்கிறாய்? ஏதோ பசிக்கிறது போலவும் உணவு கேட்டு வந்திருக்கிறாயோ என்று நினைத்து வந்தேன். நீ என்னமோ பிள்ளையை தானம் கொடு என்று கேட்கிறாய். இங்கிருந்து சென்று விடு என்று கூறி அந்த தாயார் கோபப்பட்டு போகமா முனிவரை விரட்டியிருக்கிறார். போகமா முனிவரோ, இதுதான் சரியான சந்தர்ப்பம், இதைவிட்டால் இன்னும் காலம் கடந்து போகும் என்று எண்ணி அந்த தாயிடம் எவ்வாறாவது மன்றாடி ஒரு பிள்ளையை தானம் கேட்டு பெற்றுவிடலாம் என்று எண்ணி தொடர்ந்து அந்த தாயிடம் தர்க்கவாதத்தை தொடுத்து கொண்டே இருக்கிறார். என்னுடைய குருநாதர் ஆசிக்கு இணங்கியபடியாக எனக்கு ஒரு சரியான சீடன் அமைவான் என்கிற நம்பிக்கையோடு 5-6 பிள்ளைகளை பெற்று வளர்த்து வரக்கூடிய ஒரு தாயிடம் சென்று எனக்கு ஒரு பிள்ளையை தானம் கொடுங்கள் என்று கேட்டேன். எந்த பிள்ளைகளையும் தர முடியாது என்று கூறி அந்த தாயார் கோபமாக என்னை ஏசியும் பேசியுமாக துரத்தி அனுப்பிவிட பார்க்கிறார்கள்.
நினைத்திட்டேன் மூலகுரு நாதன் பார்த்து நிசமான பிள்ளை இருப்பிடமே சொன்னார். எந்த இடத்தில் உனக்கான சீடன் அமைவான் என்று குருவும் என்னுடைய பாட்டனாரும் எனக்கு உணர்த்தினார்கள். அந்த இடத்திற்கு நானும் சென்றேன். அணிந்திட்டேன் அதுவிருக்கும் இடமே சென்றே 5-6 பிள்ளை ஒரு வீட்டிற்கண்டேன். அவ்வாறு நான் சென்று காணும்போது அந்த குடிலில் 5-6 பிள்ளைகள் அங்கும் இங்குமாக ஓடி விளையாடுவதை கண்டேன். கனிந்திட்டேன் பிள்ளைகளில் ஒன்றை பார்த்து காடு மட்டும் அழைத்து போய் வருவேன் என்றேன். அந்த பிள்ளைகளை பெற்ற தாயிடம் சென்று நான் மலைக்காடுகளுக்கு சென்று தவம் ஏற்றப் போவதாக கூறி என்னுடைய உதவிக்காக ஒரு பிள்ளையை எனக்கு மாணாக்கனாக தாங்கள் தானம் கொடுத்து எனக்கு அருள் புரிய வேண்டும் தாயே என்று கேட்டபோது பிறந்திட்ட பிச்சை அவன் தாயும் கேட்டு பொல்லாத சந்நியாசி போ என்றாளே. 5-6 பிள்ளைகளை பெற்று வளர்த்து வரக்கூடிய அந்த தாயானவள் என்னை கோபமாக, ஏ சந்நியாசி, என் பிள்ளைகளை என்னிடமிருந்து பிரிக்கவா பார்க்கிறாய், இங்கிருந்து ஓடிவிடு என்று கூறி போகமா முனிவரை ஏசி அனுப்பிவிட்டதாக bogar இங்கே வருத்தத்தோடு கூறுகிறார். போமென்ற பிள்ளையதின் தாயை பார்த்து புசிப்புக்கு மனமுழன்று தவிக்கின்றாயே, ஆமென்ற பிள்ளைகளும் சாறு தண்ணி ஆகுமென்ற பிள்ளைகளை வைத்து கொண்டு ஓமென்ற பிள்ளையதாய் ஒன்று தந்தால் உன் பசியை தணிப்பேன் என்று உறுதி சொன்னேன். வாமென்ற பிள்ளைகளை என் முன் விட்டு வாகான பிள்ளைதனை கேளென்றாளே. இப்படியாக கோபம் கொண்ட அந்த தாயாரை எவ்வாறாவது சமாதானப்படுத்தி அந்த தாயாரிடம் என்னுடைய நிலையை புரியப்படுத்தி ஒரு பிள்ளையை மாத்திரம் அழைத்துச் செல்வது என்பது குறித்தான விடயங்களை நான் சிந்தித்தபோது அந்த தாயிடம், தாயே, ஏற்கனவே நீர் 6 பிள்ளைகளை வைத்திருக்கிறீர். அம்மையே, இருந்த போதிலும் அந்த 6 பிள்ளைகளுக்கும் தம்மால் உணவளிப்பதற்கும் அவர்களை பேணி பாதுகாப்பதற்கும் வழியறியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். நிலை இவ்வாறாக இருக்கும்போது உனக்கு கை உதவியாக இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீ உன்னுடனே வைத்துக்கொள். உன்னுடைய உதவிக்கு பெரிதும் ஆவாத பிள்ளை என்று நீ கருதி இருப்பாய். அவ்வாறு தோன்றக்கூடிய ஒரு பிள்ளையை மாத்திரம் என்னுடன் அனுப்பி வை. இப்படியாக என்னிடம் நீ தானம் கொடுத்தாய் என்றால் உனக்கு தேவையானவற்றை நான் செய்து தருகிறேன். உங்களுடைய இந்த பஞ்சத்தை தீர்ப்பதற்கு நான் எண்ணற்ற பொருள் உதவிகளை செய்கிறேன். எனவே தாயே, எனக்கு ஏதாவது ஒரு பிள்ளையை கொடுத்து அருள் புரியுங்கள் என்பதாக போகமா முனிவர் கனிவாக அந்த தாயிடம் மன்றாடி வேண்டுகிறார். அந்த தாயும் தன்னுடைய வறுமையான சூழலை மனதில் எண்ணி, எல்லா பிள்ளைகளும் வறுமையான இக்காலகட்டத்தில் நம்முடன் இருந்து பட்டினி கிடப்பதை காட்டிலும் இந்த துறவி நல்லவராகத்தான் தோன்றுகிறார். இவருடன் அனுப்பி வைத்தால் நம் மகனுக்கு ஞானமும் உண்டாகும், நம்முடைய இந்த பஞ்சத்திற்கு வழியும் பிறக்கும் என்பதாக அந்த தாயார் கருதிய காரணத்தால் 6 பிள்ளைகளையும் bogar முன்னிலையில் நிறுத்தி, நான் பெற்றிருக்கக்கூடிய பிள்ளைகளில் ஒன்றை கூட நான் தாழ்வாக எண்ணியதில்லை முனிவரே. ஆகையினால் தங்கள் மீது எனக்கு அதிக நம்பிக்கை வந்துவிட்டது. எனவே தங்கள் முன் நின்றிருக்கக்கூடிய இந்த 6 பிள்ளைகளில் எந்த பிள்ளை வேண்டும் என்பதை தாங்களே தேர்ந்தெடுத்து தங்களுடன் அழைத்துச் செல்லுங்கள் என்று அந்த தாயார் பதில் சொல்கிறார். போகமா முனிவர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த தாயார் கால்களில் விழுந்து தனக்கு ஒரு சீடனை தேர்ந்தெடுத்து கொண்டு அவர் வெள்ளிமலைக்கு சென்றிருக்கிறார். எப்படியெல்லாம் சித்தர்கள் தங்களுடைய சீடர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பது இந்த நிகழ்வுகளின் மூலமாக ஒருவாறாக புரிந்து கொள்ள முடிகிறது. கேளென்றால் கிளிக்கட்டி 100 பொன்னை கெடியாக அவள் தனக்கு கொடுத்து போட்டு ஆளென்ற பிள்ளைகளை அழைத்து கொண்டு அழகான கைலகிரி மலை சென்றேன். வாளென்ற மனிதருக்கு ஞானமில்லாததாலே வலுவான பிள்ளைகளும் கிடைக்கவில்லை. தேலென்ற விஷமான ஆசை தள்ளி சிலது உபதேசம் அது செப்பினேனே என்கிறார். அந்த தாய் மனமிறங்கி 6 பிள்ளைகளையும் என் முன்னே நிறுத்திய காரணத்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த நான் 100 பொற்காசுகளை ஒரு பொட்டலமாக முடித்து அந்த தாயிடம் கொடுத்து, தாயே, தங்களுடைய மகனை நான் அழைத்து செல்கிறேன். தாங்கள் இந்த பொற்காசுகளை தங்களுடன் வைத்துக்கொண்டு உங்களுடைய இந்த வறுமையை போக்கிக் கொள்ளுங்கள் என்று கூறி அங்கிருந்த குழந்தைகளில் என் மனதிற்கு ஏற்ற ஒரு குழந்தையை தேர்ந்தெடுத்து நான் அவனை கைலை மலைக்கு அழைத்துச் சென்று விட்டேன். பொதுவாக இந்த மண்ணுலகில் வசிக்கக்கூடிய மனிதர்களுக்கு போதுமான ஞானம் வாய்க்காத காரணத்தால் தனக்கு ஒரு சரியான சீடனை அமைத்து கொள்வது என்பது சிரமசாத்தியமான காரியமாக மாறிப்போனது என்று போகமா முனிவர் மனதில் எண்ணியபடியாக கைலை சென்றடைந்தார். அதன் பிற்பாடு நான் அழைத்துச் சென்ற அந்த பிள்ளைக்கு சில உபதேசங்களை போதித்து ஆசைகளை விட்டொழிக்க வேண்டிய அவசியத்தையும் ஞானம் அடைவதற்கான மார்க்கத்தை பற்றியும் அந்த பிள்ளைக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். இந்த இடத்திலே போகமாமுனிவருடைய வேதனை மிளிர்கிறது. இந்த மண்ணுலக மாந்தர்கள் தீயவற்றுக்கெல்லாம் ஒன்று கூடுகிறார்கள். ஞானம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினால் மாத்திரம் இவர்கள் தயங்கி அச்சப்படுகிறார்கள். நல்லதொரு உத்தம சீடனை அமைத்து கொள்வது என்பது மிகவும் கடின சாத்தியமான காரியமாக இருக்கிறது என்று போகமா முனிவர் தன்னுடைய ஆதங்கத்தை இங்கே வெளிப்படுத்துகிறார். சித்தர் பெருமக்கள் காடுகளிலே சென்று குகைகளிலே தங்கியிருந்து பலகாலம் தவம் ஏற்றி ஆற்றலை பெருக்கிக் கொள்ளக்கூடிய காலங்களிலே அவர்களுக்கு தேவையானவற்றை பூர்த்தி செய்து அவர்களை பார்த்து கொள்ள உதவி செய்வதற்காக உதவியாளர் என்பதாக ஒருவர் தேவைப்படுகிறார். நீண்ட காலம் தங்கி தவமேற்றி வரக்கூடிய வேளைகளிலே பசியை தீர்ப்பதற்காகவும் யோகியினுடைய அடிப்படை காரியங்களுக்காகவும் தேவையான உதவிகளை செய்யக்கூடியதற்கு உத்தம சீடர்களை சித்தர் பெருமக்கள் தேடி அலைந்திருக்கிறார்கள் என்பது இது போன்ற பாடலின் வாயிலாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
ஆனால் இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டங்களிலே இது போன்று சித்தர் பெருமக்கள் எவரையும் அழைத்துச் செல்வதில்லை. ஆனால் யோக சாதனம் பழகக்கூடிய ஒருவர் தனக்கு உதவிக்கு எவராவது தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காரணத்தை முன்னிட்டே நம்முடைய ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் கணவன் மனைவி இருவருமாக இருந்தேதான் யோக சாதனம் பழக வேண்டும் என்கிறார். குடும்பஸ்தர்களாக இருந்து கொண்டே யோக சாதனத்தை பழக வேண்டும் என்று ஞானத்தந்தை அறிவுறுத்தியிருக்கிறார். ஏனென்றால் தனித்து ஒரு இடம் சென்று உதவி கேட்டால் உதவி என்பது கிடைக்காது. அதுவே தனக்கு தனையனாகவோ மனைவியாகவோ இருக்கும்போது அவர்கள் இயல்பாகவே ஒருவருக்கு ஒருவர் அன்போடு இருந்து உதவிகள் செய்து கொள்வார்கள் என்கிற நோக்கத்திற்காகவே ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் பதி பத்தினியாக இருந்தேதான் யோக சாதனம் பழக வேண்டும் என்பதை பற்றி ஆணித்தரமாக பதிவு செய்திருக்கிறார். யோக சாதனம் பழகக்கூடிய காலங்களிலே ஒருவருக்கு உடல்நிலையில் அதிகமான வெப்பம் ஏற்படக்கூடிய காரணத்தால் பலவிதமான நோய்கள் வலிகள் ஏற்படுவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிப்போகிறது. புதிது புதிதாக நோய் என்பது கிளம்பும். வலிகள் எங்கிருந்துதான் வருகிறது என்பது தெரியாது. ஒன்று போனால் ஒன்று வந்து கொண்டே இருக்கும். ஆகையால்தான் நம்முடைய நிலையை உணர்ந்து நோயின் வேகத்தை தடுப்பதற்கும் நம்முடைய அடிப்படை உதவிக்கும் உதவியாளர் என்கிற ஒருவர் அவசியம் தேவை என்பதை நம் அவர்கள் நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை முன்னிட்டே நம்முடைய போகமாமுனிவரும் எண்ணற்ற இடர்பாடுகளுக்கு இடையிலும் 100 பொற்காசுகளை கொடுத்தாவது ஒரு சீடனை அழைத்துச் செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்பதையும் நம்மால் இங்கே பார்க்க முடிகிறது. யோக சாதனம் பழகுவதற்கு உதவி என்பது எந்த அளவிற்கு தேவை என்பதை இங்கே நம்மால் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடிகிறது.